S P M ஒரு கண்ணோட்டம். S P M எனும் நாமம் அது ஸ்ரீ பாலமுருகன் என பொருள்படுகின்றது. தம்பியப்பா பாக்கியராசா யார் இந்த மனிதர்? கலைகள் தவழ்ந்து விளையாடும் கல்வியில் உயர்ந்தோங்கி நிற்கும் தேனூர் எனும் தேற்றாத்தீவு மண்ணில் பிறந்து இக்கிராம மக்களின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அரும்பாடுபட்ட ஒரு மனிதர். ஆறுமுகன் அவன் திருநாமத்தை தன் அடையாளமாக பொறித்து ஸ்ரீ பாலமுருகன் என தனது தொழில் முயற்சியை ஆரம்பித்து தேற்றாத்தீவு கிராமவாசிகளின் விவசாய நடவடிக்கைகளுக்கு அளப்பெரும் உதவிகள் புரிந்தவர். இம்மண்ணுலகில் வாழ்ந்து S P M உரிமையாளர் என தனக்கொரு தனி நாமத்தை மக்களிடம் பெற்று இறையடி சேர்ந்தார். அவர் வாழ்ந்த அவ்வழியினை தன் விழுதுகள் மறக்குமா என்ன? S P M உரிமையாளர் தம்பியப்பா பாக்கியராசா அவர்களுக்கு இரண்டாவது மகனாகவும் அக்குடும்பத்தின் மூத்த ஆண் குழந்தையாகவும் அவதரித்தார் எம்மண்ணின் சேவகன் பாக்கியராசா கமலநாதன். செல்லமாக எல்லோராலும் கண்ணன் என அழைக்கப்படுகின்ற இவருக்கு தன் தாய் தந்தையர் சிறு வயதிலேயே சொல்லி சொல்லி வளர்த்தார்களோ தெரியவில்லை. நாம் வாழ்வது மட்டும் வாழ்க்கையில்லை, பிறரை வாழ வைத்து வாழ்வதே வாழ்க்கை என்று கனடா நாட்டில் S Q M Foundation என்னும் அமைப்பினை உருவாக்கினார். அதன் மூலம் தனது சொந்த நிதியில் பலதரப்பட்ட சேவைகளை வடக்கு கிழக்கில் செய்து வருகின்றார். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமாயின் ஜீவ ஊற்று அன்பின்கரம் அமைப்பினூடாக சொந்த வீடு இன்றி போராட்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்ற குடும்பங்களுக்கு இன்றைக்கு வரையில் சுமார் முப்பது வீடுகள் கட்டி கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தேற்றாத்தீவு கிராமத்தில் முன்னணி கழகமாக மக்களோடு மக்களாக கல்வி, சமயம், கலை என அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கும் வெற்றி விநாயகர் விளையாட்டு கழகத்தோடு இணைந்து கண்ணன் அண்ணா மற்றும் அவரது குடும்பத்தினர் ஆற்றி வரும் சேவைகள் அளப்பெரியது. வருடா வருடம் செட்டிப்பாளையம் கண்ணகி அம்மன் சடங்கில் தேற்றாத்தீவு கிராம மக்களின் பூசை தினத்தில் குளிப்பானம் வழங்குதல், அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற நேரங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவு வழங்குதல் போன்ற பல சேவைகளை வெற்றி விநாயகர் விளையாட்டு கழகம் S P M குடும்பத்தோடு இணைந்து ஆற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுமார் பதினான்கு வருடங்களாக S P M பரிசளிப்பு விழா எனும் மாபெரும் ஊக்குவிப்பு நிகழ்வினை தேற்றாத்தீவு மாணவர்களுக்காக தரம் ஐந்து புலமை பரீட்சையில் காபோதர சாதாரண தரம் மற்றும் காபோதர உயர்தரம் என மூன்று பரீட்சைகளிலும் சாதனை படைக்கின்ற மாணவர்களுக்கு குறித்த பணத்தொகையினை வழங்கி S P M award எனும் மாபெரும் நிகழ்வு எமது கதாநாயகன் பாக்கியராசா கமலநாதன் அவர்களது அனுசரணையில் வெற்றி விநாயகர் கல்வி நிலையம் நடாத்தி வரும் ஒரு வரலாற்று நிகழ்வாக நிகழ்கின்றது. கல்வி சேவைகளில் மேலும் மட்பட் தேற்றாத்தீவு மகாவித்தியாலயத்திற்கு பாடசாலையின் வடபுறத்தில் காணப்பட்ட தமது சொந்த காணியினை அன்பளிப்பாக வழங்கியதோடு தேற்றாத்தீவு மகாவித்தியாலயம் மற்றும் சிவகலை வித்தியாலயம் என இரு பாடசாலைகளது அபிவிருத்திக்கும் S P M குடும்பத்தினர் பங்களிப்பு செய்து வருகின்றனர். இத்தோடு நின்று விடாமல் S P M குடும்பத்தின் பணிகள் S Q M பவுண்டேஷனின் ஸ்தாபகர் கண்ணன் அண்ணா வெற்றி விநாயகர் விளையாட்டு மைதானத்தில் தனது சொந்த நிதியில் மாபெரும் விளையாட்டு அரங்கினை நிர்மாணிக்க அடிக்கல் நடப்பட்டது. தேற்றாத்தீவு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் ராஜகோபுரம் S P M குடும்பத்தின் பூரண நிதியுதவியில் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றது. S P M குடும்பத்தின் மூன்றாவது தலைமுறை தொடர்கின்றது. S P M foundation, S P M academy, S P M technology என பல அமைப்புகளை உருவாக்கி மட்டு நகரில் தமது கிளைகளை பரப்பி பல சேவைகளையும் ஆற்றி வருகின்றது. அந்த வகையில் சற்று முன்னர் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவு பொதிகள் மட்டக்களப்பு நகரை அண்டிய பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டதோடு பின்தங்கிய சில பாடசாலைகளுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. அன்று தம்பியப்பா பாக்கியராசா அவர்களது விதைகள் இன்று வளர்ந்து பெரும் விருட்சங்களாக உருமாறி எமது பிரதேசங்களில் வாழ்வளிக்கும் ஒரு மிக பெரும் வளமாக மாறியிருக்கின்றமை எம்மால் உணர முடிகின்றது. பெருமைக்காக வாழ்வோர் பலர் இருக்கையில் துன்புறும் மக்களை பெருமைப்படுத்தி வாழ வைக்கவே பிரதேச வேறுபாடுகளை களைந்து பல சேவைகளை புரிந்து வரும் கமல்நாதன் அண்ணா உங்களது பணிகள் தொடர வாழ்த்துகின்றோம். S P M குடும்பத்தின் பணிகள் மேலும் தொடர வெற்றி விநாயகர் விளையாட்டுக் கழகம் மற்றும் வெற்றி விநாயகர் கல்வி நிலையத்தின் வாழ்த்துக்கள். நன்றி.